பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 9. உன் பாதைகளை தீர்மானிப்பது உன் செயல்கள். கோல்டன் பாரடைஸ். தன் குரல் கம்பீரமாக ஒலிப்பதாக உணர்ந்தாள் கஸ்தூரி. பெருமையுடன் ரிசீவரை வைத்தாள். பெருமை, நிறைவு, சுயமாய் நிற்கும் சுகம். காலம்தான் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது. நினைத்து பார்ப்பதற்குள் மளமளவென்று எல்லாம் நடந்து முடிந்து விடுகிறது. ஆனால் தன் மேலும் இப்படி ஒரு தென்றல் வீசும் என்று கற்பனை கூட செய்ததில்லை. புறா கூண்டுக்குள் மூச்சு திணறியவளுக்கு பரந்த மைதானத்தில் நிற்க இடம் கிடைத்திருக்கிறது. கஸ்தூரி பிரமிப்புடன் மீண்டும் ஒரு முறை சுற்றி பார்த்தாள். தனி டேபிள், சேர், மின் விசிறி, டேபிள் மேல் ஒரு கம்ப்யூட்டர், தனி ரூம், ரூமிலிருந்து முன்வாசல், உள்ளே ஹால் எல்லாம் முழுதாக தெரிந்தது. மழை வரும் போலிருந்தது. கண்ணாடி ஜன்னலுக்கு வெளியே குவிந்து திரண்டு வந்த மழை மேகம் சில்லிப்பு காற்றையும் மண் வாசனையையும் சுமந்து வந்தது. மணவறை அலங்காரத்திற்காக கொண்டு வந்த குவிந்திருந்த முல்லை மல்லிகை மொட்டுக்களின் நறுமணமும் சேர்ந்து மனதை உல்லாசமாக்கியது. ரிசப்ஷன் ஹாலில் குவிந்திருந்த பூக்களை தட்டில் சொருகி கொண்டிருந்தார்கள். மளமளவென்று பெயர்களும் அன்னப்பட்சிகளும் உருவானது கண்டு ஆச்சரியமாக இருந்தது. அதைவிட இன்றைய தன் நிலைமை. கோழையாய் பயந்து நடுங்கி சென்னையில் அழுது கொண்டு நின்ற பழைய கஸ்தூரி இல்லை இவள். சுதந்திரமானவள். சுயமாக நிற்கிறாள், சம்பாதிக்கிறாள். கோல்டன் பாரடைஸ் உண்மையாகவே அவளுக்கு தங்கமான வாழ்வை தந்திருக்கிறது. இதன் உரிமையாளர் தனசேகரன் கருணையும் அன்பும் நிறைந்தவராய் கஸ்தூரியிடம் பரிவு காட்டினார். வேலை கிடைத்து ஒரு மாத சம்பளம் வாங்கி எல்லாமே கனவு போல் இருந்தது. கனவுதான். சிலவற்றை அழித்தாகி விட்டது. சிலது மகிழம்பூவாக மனசுக்குள் இருந்து மணக்கிறது. குமரேசனிடமிருந்து விவாகரத்து கிடைத்துவிடும் என்றார்கள். நீ என் பெண்ணே இல்லை, செத்து போயிட்டே என்று அம்மா கடிதம் போட்டாள். எல்லாமே ஒரு நாள் பிரிந்து போகும் உறவுதானே. எந்த உறவு நிரந்தரம்? ஒரு உறவின் மூலம் ஆதாயம் கிடைத்தால் தான் அது தொடர்கிறது. இல்லையென்றால் பாதியிலேயே அறுந்து போகிறது. ஜெயந்தி கல்யாணம் முடிந்துவிட்டது. அழைப்பில்லை, வராதே என்று கூறிவிட்டார்கள். எல்லாவற்றையும் துடைத்து எறிய பழகிவிட்டது மனது. நன்றி கடன் பட்டிருப்பது ரிஷி சௌமியாவிற்கு மட்டுமே. அவளுக்குள் இருந்த பயம், தைரியமின்மை, தயக்கம் இவைகளை போக்கி துணிவை தந்தது அவர்கள்தான். தங்களுக்குள் மனக்கசப்புகள் வரக்கூடாது என்பதால் தன் எல்லை புரிந்து நடக்கிறாள் கஸ்தூரி. தான் இருக்கும் மாடி அறைக்கு வற்புறுத்தி வாடகை தந்து விடுகிறாள். தானே சமையல் செய்து கொள்கிறாள். மதிய சாப்பாடு கோல்டன் பாரடைஸில்.
கோல்டன் பாரடைஸ் ஒரு 3 நட்சத்திர ஹோட்டல். பல சினிமா நடிக நடிகைகள், பெரும் புள்ளிகள் அடிக்கடி வந்து இங்கு தங்குவதுண்டு. உள்ளூர் விஐபிகளும் இதன் உணவு ருசிக்காக வித்தியாசமான உணவு வகைகளை ருசிக்க அடிக்கடி வருவதுண்டு. ஹோட்டலுடன் இணைந்து மீட்டிங் ஹால், கல்யாண மண்டபம் இருக்கிறது. சின்ன கல்யாண ரிசப்ஷன் நடக்கும் வகையில் சின்ன கல்யாண மண்டபம். அதன் பொறுப்பு கஸ்தூரியிடம் இருக்கிறது. ரிஷி மூலம் தான் இந்த வேலை கிடைத்தது. முதலில் தனசேகரன் தயங்கினார். ஆனால் அவளை பற்றிய முழு விவரமும் அறிந்த பின் சம்மதித்து இந்த வேலையை ஒப்படைத்தார். ஆனால் கஸ்தூரி கற்பூரமாய் இருந்தாள். அறிந்து கொள்ளும் ஆர்வம், மேலே ஏறும் ஆசை, காலை ஊன்றி நிற்க வேண்டும் என்ற வெறி. ஸ்போக்கன் இங்கிலீஷில் வகுப்பிலும் கணினி வகுப்பிலும் சேர்ந்தாள். மளமளவென்று அவள் செயல்படுவதையும் சுறுசுறுப்பையும் பார்த்து தனசேகரனே வியந்து போனார். அடுத்த மாதமே சம்பளத்தை உயர்த்தி முழு பொறுப்பையும் ஒப்படைத்தார். ஏற்கனவே அங்கு இருந்த மேனேஜரின் நடவடிக்கைகள் சரியில்லை என்பதால் கஸ்தூரியிடமே முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டார். மேனேஜருக்கு கோபம்தான். அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள் தருகிறான் என்றாலும் சமாளிக்க பழகிவிட்டது. வெளி வேலைக்கு இறங்கிவிட்டால் பெண்கள் பல அம்புகளை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்று புரிந்திருந்தாள் கஸ்தூரி. இப்போதும் வாசலில் நின்று சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான் மேனேஜர். மதியம் நடக்கும் ரிசப்ஷனுக்காக சமையல் தயாராகி கொண்டிருந்தது. வாசலில் வண்டி ஒன்று வந்து நின்று சண்முகம் இறங்கினார். கஸ்தூரி மலர்ச்சியுடன் எழுந்து ஓடி வந்தாள் வெளியே. சார், நல்லா இருக்கீங்களா? அட நீயாமா? சண்முகம் வியந்தார். இங்கேயா இருக்கே? உன் புருஷன் வந்து கூட்டிட்டு போயிட்டாரா? நீ எப்போ இங்கே சேர்ந்தே? உள்ளே வாங்க, நிறைய விஷயம் இருக்கு, பேசலாம். சண்முகம் ரிசப்ஷன் மேடை அலங்காரம் செய்ய வந்திருந்தார். பெரிய பெரிய தெர்மோகால் செயற்கை பூக்கள் எல்லாம் வந்திருந்தது. ஏற்கனவே பூக்கள் அலங்காரம் நடந்து கொண்டிருந்தது. கூலி வேலைமா, என்ன செய்யறது? 3 பொண்ணு எனக்கு. உன்னை கட்டி கொடுத்துட்டேன், இன்னும் 2 இருக்கு. உன் கதையை கேட்டா பொண்ணுக்கு கல்யாணம் செய்யவே பயமா இருக்குமா? எல்லோருமே குமரேசன் மாதிரி இருப்பாங்களா சார்? கல்யாணம்ங்கிறது சூதாட்டம் மாதிரி ஆகி போச்சுமா. ஜெயிச்சா பூர்வ ஜென்ம புண்ணியம். இப்போ ரிஷி மாமா வீட்டில் தான் இருக்கியாமா? வேற இடம் ஏது சார் எனக்கு? அவங்க வீட்டில் எதுவும் சொல்லலையா? சொல்லலை சார் என்றாள் கஸ்தூரி. ரிஷியின் அப்பா மட்டும் நடுவில் வந்து அவளிடம் தனியாக பேசினார். ஊரே உன்னை பற்றி தப்பா பேசுதுமா. உங்கப்பா உனக்கு தெவசம் பண்ணிட்டார். நான் உங்களை நம்புறேன். ஆனால் இந்த பேச்சுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கணும் என்றார். எது நல்ல வழி? புரியவில்லை. ரிஷி சௌமியாவின் கல்யாணம் நடந்தால் பாதி பேச்சு குறையும். அதன் பின் தனக்கு குழந்தை பிறந்தால் வளர்ந்து அதை நல்ல மேன்மைக்கு கொண்டு வந்தால் எல்லா பேச்சுகளும் நின்றுவிடும். எதுவுமே மனதில் போட்டு குழப்பும் வரைதான் கவலை. வேதனைகள் எல்லாம். அழுகை வற்றிவிட்டது. வீணாக அழுவதால் எந்த பயனும் இல்லை. அழுதால் உலகை ஜெயிக்கலாம் என்றால் நாள்தோறும் அழலாமே. கஸ்தூரி சண்முகத்துடன் பின்பக்கம் போனாள். அவருக்கு ஒரு காபி வாங்கி தந்துவிட்டு தனக்கும் ஒரு கப் வாங்கி கொண்டு முன்புறம் வந்தபோது அவள் டேபிளில் முன் ஒருவர் அமர்ந்திருந்தார். அவரை எங்கோ பார்த்தது போல் இருந்தது. வெள்ளை பேண்ட், வெள்ளை முழுக்கை சட்டை, முன்தலை வழுக்கையாக. அவர் கஸ்தூரியை கூர்ந்து பார்த்தார். யார் சார்? என்ன வேணும்? ரிசப்ஷன் ஹால் புக் பண்ண வந்தேன். மண்டபத்தை பார்க்கலாமா? ஓ, தாராளமா வாங்க. கஸ்தூரி அவருடன் நடந்தாள். என் பேரு சதாசிவம். ஓ, என் பேரு கஸ்தூரி. உனக்கு சூலூர் பக்கத்துலையா? ஆமா. கஸ்தூரி வியந்தாள். எப்படி தெரியும் உங்களுக்கு? நான் ஜெயந்தியோட சின்ன மாமனார். அப்படியா? நினைவு வந்தது. ஜெயந்தியை பெண் பார்க்க இருவரும் வந்திருந்தார். அடக்கடவுளே, இனி இவர் மூலம் எத்தனை பிரச்சனைகளோ. மனசு சிறிது கலங்கியது. நடை தயங்கியது. என்னென்னவோ கேள்விப்பட்டேனே. கேள்விப்படுறதெல்லாம் உண்மையாக்குமா சார்? அது சரி. அவர் பின் கையை கட்டியபடி நடு ஹாலில் வந்து நின்றார். வெளி கேட் தாண்டி ரிஷி வருவது தெரிந்தது. உள்ளே கஸ்தூரி நிற்பதை பார்த்ததும் அவளை நோக்கி வந்தான். கஸ்தூரி சண்முகத்தை கூப்பிட்டு ரிஷியிடம் அறிமுகப்படுத்தினாள். ரிஷி, சாரை தெரியுமா? தெரியுமாவா? சண்முகம் தானே நீங்க? அவரே தான். ரிஷி, காப்பி குடிக்கிறியா? வேண்டாம் கஸ்தூரி, இங்கே ஒரு வேலையா வந்தேன். அப்படியே உன்னை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். ஈவினிங் நீ இங்கேயே வெயிட் பண்ணு, சௌமியா வரேனா. எதுக்கு? டாக்டர்கிட்டே போகணுமாம், உனக்கு மந்த்லி செக்கப். சண்முகத்துடன் ரிஷி பேசும்போதே ரிஷிக்கு காப்பி வந்தது. சதாசிவத்துக்கும் காப்பி தர அவர் ஓரமாக ஒதுங்கினார். ஏன் ரிஷி டல்லா இருக்கீங்க? சண்முகம், 10 நாளா ஒரு பக்கமா தலைவலி சார். டாக்டர்கிட்டே போனீங்களா? ம். அவர் வேற பயமுறுத்திட்டார், மூளையை ஸ்கேன் செய்யணும்னு. பார்த்துட்டீங்களா? ம், ஒன்றுமில்லை. அதை அவர்தான் சொல்லணுமா? நானே சொல்வேன், உன் மூளையில் ஒன்றுமில்லைன்னு. கஸ்தூரி, ரிஷி, சண்முகம் வெடித்து சிரிக்க சதாசிவம் முகத்தில் ஒருவித வெறுப்புடன் சொல்லிக்கொள்ளாமல் படி இறங்கி போனார். நன்றி, வணக்கம்.